வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். நேற்று வந்து இந்த ஜிஎஸ்டியோட ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்தது. எப்போவுமே இது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கவர்மெண்ட்லேருந்து வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா பேசுவோம், வாட்ஸ்அப்பில் பார்ப்போம், டிவியில் பார்ப்போம், எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுவோம், நிறைய ஃபார்வர்ட் மெசேஜஸ் வரும். பட் இது ஒரு தெளிவான புரிதல் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக யாருக்குமே இருக்கிறது கிடையாது. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது கம்மியாக இருக்குப்பா, பட் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டு. பட் ஒரு பொதுமக்களுக்கு என்ன தெரியணும்னா, இப்போ நான் ஒரு பேஷண்ட், நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மருந்து மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்கேன்னா, எனக்கு இந்த ஜிஎஸ்டி இம்பேக்ட்னால எவ்வளோ கம்மியாகும், பத்தாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் ஆகுமா, எட்டாயிரம் ரூபாய் ஆகுமா, ஒம்பதாயிரம் ரூபாய் ஆகுமா அப்படின்றது தான் தெரியணும். ஸோ இந்த புரிதல் வேணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை டீட்டெயில்டாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு comparative analysis of commonly used medicines, ஒரு பேராசிட்டமாலில் ஸ்டார்ட் பண்ணி உங்கள் B P medicine, sugar medicine, antibiotic, இதெல்லாம் எவ்வளோ கம்மியாக இருக்குது, எவ்வளோ இம்பேக்ட் நம்மளுக்கு இருக்கும், ஒரு பொதுமக்களுக்கு எவ்வளோ இருக்கும். அதே மாதிரி க்ரானிக் டிசீசஸ், அதாவது வாழ்க்கை ஃபுல்லாக இதுக்கு மேலே மருந்து எடுத்தால் தான் சர்வே பண்ணணும், உயிர் வாழ முடியும் அப்படின்றவங்க இந்த வீடியோவை டெஃபினட்டாக பார்க்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து எவ்வளோ சேவிங்ஸ் இருக்கும் அப்படின்றது புரியும் டெஃபினட்டாக. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எந்த மருந்தும் இப்போ இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி இந்த இன்ஃபர்மேஷன் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த மருந்து எந்த நோய்க்கு உண்டான மருந்துன்றதை பேஸ் பண்ணி அவங்க ஜிஎஸ்டியை வந்து பிரிச்சுட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக வந்து த்ரீ கேட்டகரிஸில் வச்சுருந்தாங்க, five percentage, twelve percentage, eighteen percentage அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோய்வாய்ப்பட்டு ஆல்ரெடி ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து ஒரு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க, இல்லை ஒரு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு சர்ஜரி பண்ணி முடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் மாதிரி மருந்துகள் வாழ்க்கை ஃபுல்லாக எடுக்க வேண்டியது இருக்குது. அது எடுக்க முடியலன்னா அவங்க உயிர் வாழவே முடியாதுன்ற கட்டாயத்தில் தள்ளப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப வருஷமாகவே பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள், மக்கள், மருத்துவ நிறுவனங்கள் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க இந்த ஜிஎஸ்டி கம்மி பண்ணுங்கன்ட்டு. ஸோ இப்போது வந்து கவர்மெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம், welcome note. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கம்மி பண்ணது இந்த டிவி, ஏசி, கார் இதெல்லாமே கம்மி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் லக்ஸுரின்ற காம்பனண்ட்டில் எடுத்துக்கலாம். பட் ஹெல்த் கேர் மருந்துகள்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வியாதி வந்து அவன் பணக்காரனா, ஏழையா, ரிட்டையர்டா, ஒர்க்கிங்கா, வயசானவங்களா இல்லை குழந்தையா அப்படின்றது பார்த்து வர்றது கிடையாது. இந்த வியாதிகள் யாரை வேணால் எப்போ வேணால் தாக்கலாம். ஸோ ஒருத்தருக்கு ஒரு வியாதி வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த மருந்துகளோடு தான் உயிர் வாழ வேண்டியது ஆகிடுது. ஸோ அந்த கட்டாயத்துக்கு தள்ளப்படும் போது இந்த மூவ் வந்து கவர்மெண்ட் பண்ணது வந்து ரொம்ப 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 அப்ரிஷியேட்டபிள் மூவ். ஸோ எனக்கு வந்து நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் என் குரூப்பில் இருக்கிறதுனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் மாதம் ரெகுலராக செலவு பண்ணுறவங்க நான் பார்த்துருக்கேன். நிறைய டாக்டர், நிறைய பேஷண்ட் வந்து என்கிட்ட காமிப்பாங்க, சார் நான் இவ்வளோ மெடிசன்ஸ் எடுக்கிறேன், எனக்கு மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகுது, நான் பென்ஷன் தான் வாங்குறேன், எனக்கு மாதம் பென்ஷனே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். If you are வாட்சிங் this video for the first time without subscribing the channel, இங்கே கீழே சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் டெய்லி உங்களுக்கு வரும். ஸோ தெளிவான புரிதலுக்காக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து பொதுவான வரி விகிதம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி த்ரீ டு ஃபோர் கேட்டகரிஸில் இருக்குது. இந்த டேப்லெட் காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ வியாதிகள் சம்மந்தப்பட்டது, அதாவது டிசீசஸ் பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி, எய்ட்ஸ், கேன்சர், டிபி, இதுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது. அதிக பரிந்துரைப்பட்ட மருந்துகள், பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள், அதாவது ரொம்ப காமன்லி ப்ரிஸ்கிரைப்டு மெடிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் இருந்தது.
அதே மாதிரி இப்போ விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ், கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ், இந்த ஓவர் the counter அப்படின்னு சொல்லுவாங்க, நேராக போயிட்டு நம்ம ஃபார்மசியில் கவுண்டரில் வாங்குற மெடிசன்ஸ், இது எல்லாமே பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்தது. Alternative medicines, Ayurveda, Siddha, homeopathy இதெல்லாம் பார்த்தீங்கன்னா five percentage to twelve percentage இருந்தது. இதுதான் வந்து எக்ஸிஸ்டிங் நம்மளோட பழைய ஜிஎஸ்டியோட இம்பேக்ட். ஸோ இப்போ புதுசாக வந்து நியூ ஜிஎஸ்டியில் என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக கேன்சரில் தொடங்கி பல்வேறு நோய்கள், நாள்பட்ட நோய்கள் அப்படின்வாங்க, அதாவது க்ரானிக் டிசீசஸ்னுவாங்க, டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், கொலஸ்ட்ரால், இவ்வளோ பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கீங்க, இல்லை கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு வந்து ஏதாவது ஒரு மெடிசன்ஸ் ரெகுலராக எடுக்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பத்தி ஆறு உயிர் காக்கும் மருந்துகள், அதுக்கு ஜிஎஸ்டி முழுவதுமாகவே விலக்கு அளிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது பன்னெண்டு பர்சன்டேஜ் இருந்தது, பதினஞ்சு பர்சன்டேஜ் இருந்தது, ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லாமே வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வந்திருக்கு. ஸோ மருந்துகள் விலை கொடுத்து வாங்கும் போது நீங்கள் அந்த ஜிஎஸ்டி இம்பேக்ட் இந்த முப்பத்தி ஆறு உயிர் காக்கும் நோய்கள், உயிர் காக்கும் மருந்துகள் இதுக்கு வந்து தேவைப்படாது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நீட்டாக புரியணும்னா, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டியிருப்பீங்க, அதாவது ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருப்பீங்க. இப்போது வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து மட்டும் அந்த மருந்தை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டாவது நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த காமன்லி யூஸ்டு மெடிசன்ஸ்க்கு இந்த சார்ட்டை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக ஃபீவர் வந்தால் யூஸ் பண்ணுறது வந்து பேராசிட்டமால். பேராசிட்டமால் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியில் இருந்தது, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஆயிருக்கு. அதாவது இருபத்தெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி ஆறு ரூபாய் ஆயிருக்கு. ஸோ அதில் உங்களுக்கு ரெண்டு ரூபாய் சேவ் ஆகுது. இந்த பேராசிட்டமால் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி ஒரு ஸ்ட்ரிப் இருக்கு இல்லைங்களா, அதில் பத்து டேப்லெட் இருக்கும். அசித்ரோமைசின் யூஸ்வலாக இந்த த்ரோட் பெயின்க்கு எடுப்பீங்க, மூணு டேப்லெட் இருக்கும், த்ரீ டேஸ் ஒரே ஒரு டேப்லெட் எடுக்கணும்னு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜிக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் இருக்குது. அது வந்து ஆல்மோஸ்ட் ஒம்பது ரூபாய் கம்மியாக இருக்குது. அமாக்சிலின் வந்து ரொம்ப commonly prescribed antibiotic two fifty M G பத்து டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து எயிட்டி நைன் ருபீஸ் ஆயிருக்கு. ஸோ அதில் ஒரு ஆறு ரூபாய் கம்மியாக இருக்குது. ஸோ பிபி நிறைய காமனாக சீனியர் சிட்டிசன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிபி வந்து எல்லாருக்குமே இருக்குது. இப்போது அறுபது அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட் நான் பிபிக்கு மருந்து எடுக்கிறேன், டயபெட்டிஸ்க்கு மருந்து எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிபியில் ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அம்லோடிபின்னு சொல்லுவாங்க. பத்து எம்ஜி பத்து டேப்லெட், அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஆயிருக்கு. ஸோ மூணு ரூபாய் கம்மியாக இருக்குது. இது எல்லாமே பத்து டேப்லெட்ஸ்க்கு சொல்கிறேன். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து டயபெட்டிஸ் டெஸ்ட் ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஸ்ட்ரிப் வந்து ஆறுநூறுபா இருந்தது, இப்போது ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கம்மியாக இருக்குது. இந்த டயபெட்டிஸ் ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பதினெட்டு பர்சன்டேஜில் இருந்தது, இப்போ அஞ்சு பர்சன்டேஜில் கம்மியாக இருக்குது. ஸோ இது எல்லாமே welcome move ஆக்சுவலாக. அடுத்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது வந்து காமன்லி யூஸ்டு மெடிக்கல் டிவைசஸ், மருத்துவ உபகரணங்கள் என்னென்னலாம் கம்மியாக இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப காமனாக பார்க்கப்படுறது நான் முதல்ல சொன்ன மாதிரி டயபெட்டிஸ். டயபெட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து டயபெட்டிக் கேபிட்டல் அப்படின்றாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து டயபெட்டிஸ் இப்போ வந்துட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அதில் வந்து இந்த பிளட் குளுக்கோஸ் டெஸ்ட் ஸ்ட்ரிப்ன்றது ரொம்ப அத்தியாவசியமாக நம்ம அவாய்ட் பண்ண முடியாத விஷயமா மாறிடுச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆயிருக்கு, செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கம்மியாக இருக்குது. டிஜிட்டல் குளுக்கோமீட்டர் நம்ம அதுவும் சுகர் செக் பண்ணுறது தான். அது ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிருக்கு, நூற்றி முப்பது ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ பிபி மானிட்டர், இப்போ எல்லா வீட்லேயுமே ஒரு பிபி மானிட்டர் இருக்கணுன்றது பெட்டர் அட்வைஸ் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி சீனியர் சிட்டிசன்ஸ் யாராவது வீட்டில் இருக்காங்கன்னா ஒரு பிபி மானிட்டர் இருக்கணும். அது பிபி ஃப்ளக்சுவேட் ஆகுதா இல்லையான்றதை நம்ம பார்க்குறதுக்கு. அது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா, அதாவது முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது. நெபுலைசர் மிஷின், இது வந்து இந்த யூஸ்வலாக ஆஸ்மா பேஷண்ட்ஸ், ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்க பேஷண்ட்ஸ், இல்லை வந்து ஐசியூலேருந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க மூச்சு விட முடியலன்னா இந்த நெபுலைசர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நெபுலைசர் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா டூ த்ரீ சிக்ஸ் ஜீரோ, அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா, இரநூத்தி அறுபது ரூபா கிட்ட கம்மியாக இருக்குது. டிஜிட்டல் தெர்மாமீட்டர், ஃபீவர் இருக்கும் போது நம்மளோட டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுறது, அது டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து டூ சிக்ஸ்டி டூ ருபீஸ் ஆயிருக்கு, அதாவது முன் முப்பத்தி மூணு ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வீல் சேர், ஒரு எண்பது தொண்ணூறு வயசுக்கு மேலே நடக்க முடியல, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னும் போது அவங்க வந்து வீல் சேர் பவுண்ட் ஆயிடுறாங்க. வீல் சேர் இல்லாமல் அவங்க எங்கேயுமே மூவ் பண்ண முடியாமல் ஆயிடுது. ஸோ வீல் சேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து குட் குவாலிட்டி வீல் சேர் நான் எடுத்திருக்கேன். அது ஐ அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஆயிருக்கு, அறுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட கம்மியாக இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராடர் டேர்ம்ஸ் ப்ராடர் டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ரலாக என்ன டாக்டர் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தெர்மாமீட்டர் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் இருந்தது வந்து இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோஸ்ட் டிமாண்டிங் வந்து மெடிக்கல் ஆக்சிஜன். இந்த மெடிக்கல் ஆக்சிஜன் எப்போ ரொம்ப க்ரூஷியல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐசியூக்குள்ளே போகிறாங்க, இல்லை வந்து அவங்களுக்கு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னும் போது இந்த மெடிக்கல் ஆக்சிஜன் ரொம்ப க்ரூஷியல் ஆச்சு. நம்ம கோவிட்லேயே பார்த்தோம். மெடிக்கல் ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. பரிசோதனை கருவிகள் பரிசோதனை கருவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. Glucometer test strips glucometer test strips வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஆப்டிக்கல் கிளாஸஸ், இப்போ நம்ம கண் பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் ஜென்ரலாக எல்லாருக்கும் காமனாக பார்க்க முடியுது, இல்லை குழந்தைங்களுமே இப்போ பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் கண் செக் பண்ணிட்டதுக்கப்புறம் ஆப்டிக்கல் போடணும் இல்லை கிளாஸஸ் போடணுன்றது முதல்ல பன்னெண்டு பர்சன்டேஜ் இருந்தது, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய இம்பாக்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வெல்கமிங்காக ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை ப்ரைவேட் ஆம்புலன்ஸோ நீங்கள் பா போயிட்டு இருக்கும்போது முதல்ல இருக்க ஜிஎஸ்டி வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இருந்தது. அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. எனக்கே இன்றைக்கி தான் தெரியும் ஜிஎஸ்டி வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஆம்புலன்ஸ் சர்வீசஸ்க்குன்ட்டு. அது வந்து பதினெட்டு பர்சன்டேஜாக இருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஒன் not eight ஆம்புலன்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பட் நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் கூப்பிட்றீங்க ஒரு எமர்ஜென்சிக்கு, ஏதோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்தோ இல்லை ப்ரைவேட் ஒரு வெண்டார் கிட்டேருந்தோ கூப்பிட்றீங்க அப்படின்னா முதல்ல இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இருந்தது, அது வந்து இப்போ கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு காமன் மேன் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன்ஸ் மாதத்துக்கு எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ இம்பாக்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து கம்மியாகும். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கீங்க, கீமோதெரப்பி சைக்கிள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேன்சர் சம்மந்தப்பட்ட மருந்துகள்லாம் பயங்கரமாக கம்மி பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சைக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா ஆகிட்டு இருந்தது வந்து இப்போ வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஆகும் ஒரு சைக்கிளுக்கு. யூஸ்வலாக கீமோதெரப்பின்றது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சைக்கிள் பத்தொம்போது சைக்கிள் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இருபதாயிரம் ரூபாய் இன்ட்டு பதினெட்டு போட்டிங்கன்னா யூஸ்வலாக த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் கிட்ட சேவிங்ஸ் ஆகும். இந்த பிளட் கேன்சருக்கு உண்டான மெடிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அது வந்து இப்போ ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்குது. ஸோ ஒரு சைக்கிளுக்கு மட்டுமே இல்லை ஒரு மெடிசனுக்கு மட்டுமே பத்தாயிரத்தி ஐநூறுரூபா கம்மியாகுது. ஸோ அது வந்து பெரிய இம்பாக்டாக இருக்கும். இது வந்து பேஷண்ட்ஸ்க்கு ஜென்ரலாக சொல்கிறது. பட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நீங்கள் அட்மிட் ஆகுறீங்க அப்போ என்ன மாதிரி இம்பாக்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மேஜர் இம்பாக்ட் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஐசியூவில் இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த மெடிக்கல் கேஸ்க்கு வந்து அவர்லி சார்ஜஸ் பண்ணுவாங்க. அது டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்திருக்கு. அது ஒரு பெரிய இம்பாக்ட் உங்கள் பில்லில் இருக்கும். அதே மாதிரி உங்களோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட், லேப் ரிப்போர்ட்ஸ் அது எல்லாமே கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா அந்த ரியேஜென்ட்ஸ், அந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறது, அந்த பிளட் டெஸ்ட்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற ரியேஜென்ட்ஸ் வந்து நல்லா கம்மியாக இருக்குது. ஸோ அதனால உங்களோட இன்வெஸ்டிகேஷன் லெவல்ஸ் வந்து கம்மியாகும். அதே மாதிரி நீங்கள் ஒரு இன்பேஷண்ட் அட்மிட் ஆகிங்க போது ஒரு டயபெட்டிஸ் ஸ்ட்ரிப் எடுப்பாங்க. உங்களோட பிளட் சுகர் செக் பண்ணுறதுக்காக ஒரு டெய்லி ஃபைவ்லேருந்து ஒரு பத்து ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணுவாங்க, அஞ்சுலேருந்து பத்து ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணுவாங்க. அது பன்னெண்டு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஸோ ஒரு ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய் நாலு ரூபாய் கம்மியாகும். ஸோ டோட்டலாக ஒரு ஓவராலாக ஒரு பில் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கண்டிப்பாக சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சூச்சர்ஸ், சர்ஜரி பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சூச்சர்ஸோட பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஆக்கியிருக்காங்க. ஸோ ஒரு சர்ஜரி பண்ணுறீங்க அப்படின்னா அதோட இம்பாக்ட் டெஃபினட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான மூவ்ஸாக ஆர் முக்கியமான விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இது என்ன டாக்டர் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்னோட சஜஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த chronic diseases, B P, hypertension, cholesterol, heart problem, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க. அது ஆக்சுவலாக அந்த முப்பத்தி ஆறு உயிர் காக்கும் மருந்துகள் கம்மி பண்ண மாதிரி கவர்மெண்ட்டுக்கு நான் கொடுக்குற ரெக்வஸ்ட் வந்து அதையும் ஜீரோ பர்சன்டேஜ் பண்ணியிருந்தா இது இன்னும் நல்லா இருந்திருக்கும். நிறைய பேர் பயனடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மெடிசன் இல்லாமல் அவங்க உயிர் வாழவே முடியாது. அவங்க வாழ்க்கையில் எத்தனை நாள் உயிரோடு இருக்காங்களோ அத்தனை நாள் இந்த மருந்து எடுத்துகிட்டு இருக்கணும். ஸோ இந்த க்ரானிக் கேசஸ்க்கு, க்ரானிக் டிசீசஸ்க்கு மட்டும் ஜீரோ பர்சன்டேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா இது ஒன்றும் நல்லா இருந்திருக்கும். But I think next G S T ரிவிஷனில் அதை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணுன்றது எல்லா பொதுமக்கள் சார்பாக நான் வந்து கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்ககிட்ட மட்டும் வச்சுக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ டெய்லி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்கள் மொபைலில் உங்களுக்கு தேடி வரும். Doctor Senthil signing off. Thank you.